வணக்கம். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். மழையோடு என் கண்ணீர் கலந்து போவதை மறைக்கத்தான் பார்ப்பவர்களிடம் மழையில் நனைவது பிடிக்கும் என்று நம்ப வைக்கிறேன். அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. தொலைத்த இடமும் தெரிகின்றது, தொலைந்த பொருளும் தெரிகின்றது, வலியும் உணரப்படுகிறது. ஆனால் திரும்பி மீட்கத்தான் முடியவில்லை. எல்லாமே நினைவுகளாக. இங்கே மனிதனைத் தவிர வேறு யாரும் அகங்காரத்தால் நிரம்பியவர்கள் இல்லை. அதனால்தான் மனிதனைத் தவிர இங்கே வேறு யாருமே துன்புறுபவர்கள் கிடையாது. ஒரு கட்டத்தில் நாம் கடந்து வந்த காலங்களை திரும்பி பார்த்தால் எல்லோரும் நம்மை உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர யாரும் நமக்கு உதவவில்லை. போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடூரமானது இல்லை. இருவருக்குள் ஒருவர் சமாதானம் ஆகாதவரை நட்போ உறவோ காதலோ நீண்ட நாள் நீடிக்காது. முகத்திற்கு முகமூடி போடுபவர்களை விட அகத்திற்கு முகமூடி போடுபவர்கள் அதிகம்தான். விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. உறவினர்கள் தரும் வலி மரணத்தை விட கொடியது. அதனால்தானோ உறவுகளை வெறுக்கத் தோன்றுகிறது. சிறிய வயதில் பாசத்தை காட்டிய உறவுகள் வளர்ந்த பிறகு பாசம் என்ற சொல்லை வாயில் மட்டும் பேசுகிறது. வெளுத்தது எல்லாம் பால் என்று உறவுகளை நம்பினேன். நஞ்சை கக்கும் போதுதான் தெரிந்தது விஷம் என்று. குறை சொல்லத்தான் உறவுகள் உள்ளது, நிறையை பொய் என்றே சித்தரித்து விடுகிறது. என்னை பிடித்து பழகியவர்களை விட என்னை ஒரு பொழுதுபோக்காய் நினைத்து நடித்து பழகியவர்கள்தான் அதிகம். தேவைக்காக பழகும் சொந்தங்களை விட பழி தீர்க்கும் எதிரிகளே மேலானவர்கள். கழன்று விழும் வரை சிலரது முகமூடிகளை முகம் என்று நம்புகிறோம். துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையில்தான் தூவப்படுகிறது. காயப்படுவதற்கு பழகுங்கள். உங்களுக்காக நிறைய போலி நபர்கள் காத்திருக்கிறார்கள். சில சமயங்களில் போலி மனிதர்களை கூடவே வைத்திருப்பது நல்லது. ஏனென்றால் உண்மையானவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். விழிப்புடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கையின் உண்மையானவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாததால்.
போலி உறவுகள் எப்போதும் உங்களை வீழ்த்த முயற்சி செய்வார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம், உனக்கு துணை நீயேதான் என்று. நன்றி மறப்பது நன்றன்று. நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. தோளில் கையை போட்டுக்கொண்டு சுத்திவிட்டு கடைசியில் முதுகில் குத்திவிட்டு போகிறவர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். நண்பனை நம்பு, துரோகியை கூட நம்பு, ஆனால் சில சொந்தத்தை மட்டும் நம்பாதே. தேவைக்காக பேசுவோரையும் பிடிக்காது, தேவைக்காக பேசவும் தெரியாது. போலியான உறவுகளை விட்டுவிட்டு நமக்கான உறவுகளை கண்டறிந்து உண்மையான அன்போடு வாழ்ந்து பாருங்கள். நிம்மதியான வாழ்வு உங்கள் வசம். வாழ்க வளத்துடன். நன்றி.